Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா டேஸ்டியான பீர்க்கங்காய் பஜ்ஜி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்காக பீர்க்கங்காவை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா தோல் சீவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைக் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போடுறோம்ல, அந்த மாதிரி சைஸில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பஜ்ஜி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வேணும்னா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நீள நீளமாக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மலாக பஜ்ஜி மாவு எடுத்திங்கன்னா இது எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நான் இன்றைக்கி கடலை மாவு எடுத்துருக்கனால அதில் ஒரு table spoon chilli powder add பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஃப்ளேவர் வந்து நல்லா ஜாஸ்தியாக தெரியும். அப்புறம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள், நிறைய ஊற்றிடாதீங்க. இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் மாவு இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சினா கரெக்டாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ உப்பு எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கூட மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் முதல்ல ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா அப்புறம் இந்த ஸ்டெப் நம்ம தேவையில்லை. இப்போ நம்ம ஃப்ரையிங் பேனில் நிறைய ஆயில் ஊற்றி நம்ம இப்போ பொரிச்சு எடுக்க போகிறோம். தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல ஒவ்வொரு பீசஸாக அந்த பீர்க்கங்காயை போட்டு நல்லா டிப் பண்ணி எல்லா சைடும் கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா சைடும் கோட் ஆனதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி நம்ம இப்போ எடுக்க போகிறோம். நல்லா ஆயில் ஹீட் ஆனதும் போடுங்க. இப்போ ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் அடுத்த சைடை மறித்து போட்டுக்கோங்க. ஸ்லோவில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நல்லா கரிஞ்சிரும். அந்த மாவும் உள்ளே இருக்க பீர்க்கங்காவும் நல்லா வேகிற மாதிரி ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுங்க. இது சின்ன பீசஸாக இருக்கனால சீக்கிரமே வெந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வந்துச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி எடுத்து கிறிஸ்பியாக சாப்பிட வேண்டியது தான். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது ஒரு நல்ல ரெசிபி. பீர்க்கங்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி பஜ்ஜி மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மத்தியானம் லஞ்சு கூட நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக செஞ்சு கொடுத்து விடலாம் பசங்களுக்கு, நல்லாவே சாப்பிடுவாங்க கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு.
அவ்வளோதான், நம்ம பீர்க்கங்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. சாஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஈவினிங்க்கு ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பீர்க்கங்காய் எப்போல்லாம் அவைலபிளாக இருக்கும் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் நம்ம வெஜ்ஜீஸ் வந்து பசங்களுக்கு டயட்டில் இன்க்ளூட் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சொந்தம் தோற்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.